இப்போ கூட வீட்டில் வச்சு போயிருக்கான். இப்போ 2:30 மணிக்கு வந்துட்டான்னா அதுக்குள்ளே இப்போ நான் ஃபோனை ஆஃப் பண்ணி மறுபடியும் சார்ஜிங் வச்சு வச்சிருந்தான் அவன் ஃபோனை. இன்னைக்கு கூட முடியாது, அவன் வந்துடுவானா, நாளைக்கு காலையில் ஓடிடுவேன் என் ஃபோனை ரிப்பேர் பண்ண. ஆனால் உடனேலாம் பண்ண முடியாது, அது எத்தனை நாள் ஆகும்னு தெரியாது. போயிட்டுருக்கும்போது ட்ரெயினில் போயிட்டுருக்கும்போது ஹேங் ஆகுமா என் ஃபோன்? சை, என்னடா இது கொடுமை சாமி. யாராவது மெசேஜ் போடுங்க. அப்பா எப்படி இருக்காங்கம்மா? அப்பாவா இருக்காங்க, அப்படியே கொஞ்சம் லைட்டாக மறுபடியும் சளி இருக்கு. என்ன பண்ண, அவர் சொல் பேச்சே கேட்கறது இல்லை. நேத்தி கூட மட்டன் ஓகே, நாங்கள் காலையில் சிக்கன் பண்ணி கொடுத்தோம். அவர் சொல் பேச்சே கேட்கறது கிடையாது. நான் என்ன பண்ணட்டும்? மே क्या करना है जी, बोलो मैं क्या करना, मेरे से नहीं होता जी। ஆமா, நேத்தி கூட மட்டன் வேணான்னு பெரியவர் சொல்றா. அதெல்லாம் கிடையாது, நான் சாப்பிட்டே ஆகணுன்றார். நான் சாப்பிடணும். நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. சொல்லுங்க ஜி, சொல்லுங்க. நான் என்ன பண்ணேன்? சின்ன குழந்தையா அடிக்கிறதுக்கு, அடித்து இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு கிடையாது. நான் ஒன்று நிறுத்தினா இன்னொன்று சாப்பிடுவேன்றாரு. நாங்கள் என்ன பண்ணட்டும்? இந்த மாதிரி அடம் பிடிக்கிறவங்களெல்லாம் திருந்தாதவங்கள திருத்த முடியுமா நம்மளால?
மேகங்கருக்கையிலே உள்ள தேகங்குளிருதடி, அத்த கடந்திடலாம் உள்ள ஆசை என்ன சொல்ல. அக்கறை சேர்ந்த பின்னே ஓ ஆசையை சொல்லு மச்சான், நெய் விளக்கு தீனதும் உன் நேசத்தை சொல்லு மச்சான். மேகங்கருக்கையிலே உள்ள தேகங்குளிருதடி, அத்த கடந்திடலாம் உள்ள ஆசையை என்ன சொல்ல. விஜயகாந்த் ஐயாவுக்கு முதலாம் நினைவு நாள் வருது, 28ஆம் தேதி வர சனிக்கிழமை. அந்த நாள் என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா என் பிறந்த நாளும் அன்றுதான். ஆமாம், போன வருஷம் நான் பிறந்த நாளே செஞ்சுக்கல, இந்த வருஷம் கூட அப்படி தான். என்ன பண்ணுறது, ஒரு வருடம் எப்படி கடந்து போச்சுன்னே தெரியல. ஆமாம், இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. நான் பாட்டுக்கு பைத்தியம் வச்ச மாதிரி தனியாக போட்டுன்னு ஆன் பண்ணி வச்சுட்டு கத்தின்னு கிடக்குறேன். யாரும் மெசேஜ் போடல போல இருக்கு. என்ன பண்ண? அப்பா எப்படிம்மா இருக்காங்கன்னு நிற்கிது. எத்தனை பேர் ஆடியன்ஸ் இருக்காங்க? ஜீரோவா? ஆடியன்ஸ் இருக்காங்களா? எத்தனை பேர்லாம் இருக்காங்க? ஏல ஏல என்னல?